Thamirabarani ஆற்றை பராமரிப்பது குறித்து நெல்லை நீர்வள ஆதார அமைப்பின் தலைமை பொறியாளர் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்காவிட்டால் மற்றொரு கூவமாக மாறிவிடும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். தாமிரபரணியை முறையாக பராமரிக்க கோரி தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூரைச் சேர்ந்த காமராசு என்பவர் தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் சுவாமிநாதன், புகழேந்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தாமிரபரணி ஆற்றின் தூய்மையை பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதிபதிகள் தவறினால் தாமிரபரணி ஆறு கூவம் போல மாறிவிடும் என்று கருத்து தெரிவித்தனர். தாமிரபரணி ஆற்றில் ஒரு சொட்டு கழிவுநீர் கூட கலக்கக்கூடாது என குறிப்பிட்ட நீதிபதிகள் அவ்வாறு கலந்தால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கப்படும் என்று கடும் எச்சரிக்கை விடுத்தனர். தாமிரபரணியை பராமரிப்பது பற்றி நெல்லை நீர்வள ஆதார அமைப்பின் தலைமை பொறியாளர் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலக்கிறதா என ஆய்வு செய்து மனுதாரர் அறிக்கை தாக்கல் செய்யவும் ஆணையிட்டு விசாரணையை வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
உளுந்தூர்பேட்டை அருகே சுற்றுலா வேன் மரத்தில் மோதிய விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்றுவிட்டு ஊர் திரும்பும் போது இந்த விபத்து நேரிட்டிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். விபத்தில் காயமடைந்த மேலும் பதினான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உளுந்தூர்பேட்டை அருகே சுற்றுலா வேன் மரத்தில் மோதிய விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் காயமடைந்த பதினான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் புதிய அதிபராக பொறுப்பேற்ற அனுரகுமார திசாநாயக்கே அந்நாட்டு நாடாளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்டார். இலங்கையில் அண்மையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டமைப்பின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கே வெற்றி பெற்றார். அவர் கடந்த திங்கட்கிழமை அன்று பதவியேற்றார். புதிய அதிபர் தலைமையில் புதிய அரசு பொறுப்பேற்க வசதியாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தனே தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனிடையே இலங்கை நாடாளுமன்றத்தை கலைத்த அந்நாட்டு அதிபர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான அறிக்கையில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான பொதுத் தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் நான்காம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் கடைசியாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. எம்பிக்களின் உறுப்பினர் பதவிக்காலம் முடிய இன்னும் பதினோரு மாதங்கள் உள்ள நிலையில் முன்கூட்டியே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட இலங்கை நாடாளுமன்றத்தில் கடந்த தேர்தலில் அதிபர் அனுரவின் கட்சி மூன்று இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதனிடையே இடைக்கால அமைச்சரவை நேற்று பொறுப்பேற்றது. இடைக்கால பிரதமராக டாக்டர் ஹரிணி அமரசூரியா பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமர் என்ற சிறப்பை அவர் பெற்றார். அதிபர் பாதுகாப்பு, நிதி, பொருளாதார உள்ளிட்ட துறைகளையும், பிரதமர் நீதி, கல்வி, தொழிலாளர், சுகாதாரம் மற்றும் முதலீடுகள் உள்ளிட்ட துறைகளையும் கவனிப்பர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள தமிழ்நாட்டு மீனவர்கள் அனைவரையும் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி விடுவிக்க வேண்டும் என்று இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்கவை மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி உறுப்பினர் ஆர் சுதா கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக இலங்கையின் புதிய அதிபருக்கு கடிதம் எழுதியுள்ள அவர், தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி செல்வதில்லை என்றும் தவறுதலாக சென்று விடுவதாகவும் தெரிவித்தார். வங்கக்கடலில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கையைச் சேர்ந்த மீனவர்களின் படகு கவிழ்ந்து இரண்டு மீனவர்கள் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ள அவர், அப்போது அந்த பகுதியில் மூன்று படகுகளில் இருந்த மயிலாடுதுறையைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று மீனவர்கள் இலங்கை மீனவர்களின் உடல்களை மீட்டு இலங்கை கடற்படையிடம் ஒப்படைத்ததாக தெரிவித்துள்ளார். நல்ல எண்ணத்துடன் தமிழ்நாட்டு மீனவர்கள் செயல்பட்ட நிலையில் மயிலாடுதுறையைச் சேர்ந்த முப்பத்தேழு மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று சுதா கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நிலவரப்படி இலங்கையின் பிடியில் நூற்று எழுபத்து மூன்று படகுகளும் எண்பது மீனவர்களும் இருந்ததாகவும் அவர்களை தங்களது அதிபருக்கான தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி விடுவிக்க வேண்டும் என்றும் இதன் மூலம் புதிய தொடக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் சுதா வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுடன் கடல் எல்லையை இந்தியா பகிர்ந்து கொண்டுள்ள போதிலும் எந்த நாடும் இலங்கையை போன்று மீனவர்களை கைது செய்வது, அபராதம் விதிப்பது, தாக்குவது, கொல்வது போன்ற செயல்களில் ஈடுபடுவதில்லை என்றும் எம் பி சுதா குறிப்பிட்டுள்ளார்.
கேட்ட பண்ணிடுவேன், கேட்ட பண்ணிடுவேன்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பாடல் அமைப்பீர்களா என்ற கேள்விக்கு யுவன் சங்கர் ராஜா அளித்த பதில்தான் இது. கோவையில் உள்ள கொடிசியா மைதானத்தில் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவின் இசை கச்சேரிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுடன் செய்தியாளர்களை சந்தித்த யுவன் சங்கர் ராஜா, ஏ ஐ தொழில்நுட்பத்தால் அடுத்த பத்தாண்டுகளில் இசையமைப்பாளர்களுக்கு வேலை இருக்காது என கூறினார்.
இன்னும் இன்னும் ஃபைவ் டென் இயர்ஸ்ல மியூசிக் டைரக்டர்ஸ்க்கே வேலை இருக்காது, அவ்வளோதான். சீரியஸாக சொல்கிறேன், because A I is taking over and whoever knows to uh, do the prompts is going to make the money.
Code படத்தில் ரசிகர்களின் விமர்சனத்திற்கு பிறகு பாடலில் திருத்தம் செய்யப்பட்டதாக யுவன் சங்கர் ராஜா விளக்கமளித்தார்.
சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களை இணைக்கும் விதமாக பட்டாபிராமில் ரயில்வே கடவு பாதையில் அமைக்கப்பட்ட மேம்பாலம் இன்று திறக்கப்படுகிறது. ஆவடியில் இருந்து பட்டாபிராம் மிலிட்டரி சைடிங் பகுதிக்கு செல்லும் ரயில் பாதையால் சாலையில் இருபுறமும் போக்குவரத்து நெரிசல் நிலவி வந்தது. இதனால் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் மேம்பாலம் அமைக்க முப்பத்து இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் நிதி குறைவால் அப்போது கைவிடப்பட்டது. மீண்டும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது திறப்பு விழாவை காணவிருக்கிறது. இன்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு மேம்பாலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க உள்ளார். இதனால் மின் விளக்கு அலங்காரத்தில் மேம்பாலம் ஜொலிக்கிறது.
தற்போதைக்கு மேம்பாலம் ஒருவழி பாதையை திறப்புக்கு தயாராக உள்ளது. ரயில்வே கடவு பாதை மூடப்பட்டால் தான் மறுபக்கம் உள்ள மேம்பால பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதால் இன்னும் ஆறு மாதங்களில் மேம்பால பணிகள் முழுமை பெற்றுவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே சாலையோரத்தில் உள்ள மரத்தினை மின்கம்பமாக மாற்றியது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் மரத்திலிருந்து மின்கம்பிகள் அகற்றப்பட்டன. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லும் சாலையின் இருபுறங்களும் நூற்றாண்டுகளை கடந்த பழமையான மருத மரங்கள் உள்ளன. பச்சை பசேலென ரம்யமாக குளுகுளுவென இயற்கை காற்று வீசும் இந்த பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மரங்கள் காய்ந்த நிலையில் காணப்பட்டன. இதனையடுத்து தன்னார்வலர்கள் தண்ணீர் ஊற்றி மரங்களை பராமரித்து வந்தனர். இந்நிலையில் இங்குள்ள மரம் ஒன்றில் மின்கம்பிகள் செல்வதற்கான தகடுகள் பொருத்தப்பட்டு அதன் மூலம் மின்சார கம்பிகள் கொண்டு செல்லப்பட்டது. இதுகுறித்து செய்திகள் வெளியான நிலையில் மின் கம்பிகளை மின்சார வாரிய ஊழியர்கள் அகற்றினர்.
பதினெட்டு வயது நிரம்பாத சிறுவனிடம் இருசக்கர வாகனத்தை கொடுத்தனுப்பிய பெற்றோர் கைது செய்யப்பட்ட சம்பவம் வேலூரில் நடந்துள்ளது. வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் சீனிவாசன் தலைமையில் அண்ணா சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அதிவேகத்துடன் சென்ற இருசக்கர வாகனத்தை மடக்கி பிடித்தனர். இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற சிறுவன் மற்றும் உடன் சென்ற இரண்டு நண்பர்கள் ஆகியோரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். கணியம்பாடியைச் சேர்ந்த ஆகாஷ் என்பவர் சென்னையில் பணியாற்றுவதால் தன்னுடைய மாமாவின் வீட்டில் இருசக்கர வாகனத்தை விட்டுச் சென்றுள்ளார். இந்த நிலையில் அந்த வாகனத்தை ஆகாஷின் அக்காள் மகன் எடுத்துக்கொண்டு நண்பர்களுடன் சுற்றித் திரிந்துள்ளார். இதனையடுத்து வாகனத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் சிறுவனின் தந்தை மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். மேலும் மோட்டார் வாகன சட்டத்தின்படி வாகனத்தின் பதிவுச் சான்றை பனிரெண்டு மாதங்களுக்கு ரத்து செய்தனர். வாகனத்தை இயக்கிய சிறார் இருபத்தி ஐந்து வயது வரை ஓட்டுநர் உரிமம் பெறுவதை தடை செய்யுமாறும் மோட்டார் வாகன ஆய்வாளருக்கு பரிந்துரை செய்துள்ளனர். ஹங்கேரியில் நடைபெற்ற செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கப்பதக்கங்களை வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூன்று வீரர் வீராங்கனைகள் மற்றும் அணித்தலைவருக்கு உயரிய ஊக்கத்தொகையாக தொன்னூறு லட்சம் ரூபாய் வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்தியுள்ளார். ஹங்கேரியில் நடைபெற்ற நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கப்பதக்கங்களை வென்ற குகேஷ், பிரக்ஞானந்தா, வைஷாலி மற்றும் அணியின் தலைவர் ஸ்ரீநாத் நாராயணன் ஆகியோர் சென்னை முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது குகேஷ், பிரக்ஞானந்தா மற்றும் வைஷாலிக்கு உயரிய ஊக்கத்தொகையாக தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை முதலமைச்சர் வழங்கினார். இதேபோன்று அணியின் தலைவரான ஸ்ரீநாத் நாராயணனுக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி பாராட்டினார். ஊக்கத்தொகையை வழங்கிய முதலமைச்சர் அடுத்து நடைபெறவுள்ள குளோபல் செஸ் லீக் போட்டிகளில் வெற்றி பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதனை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள முதலமைச்சர் சென்னையில் இருந்து புறப்பட்டு உலகை வெற்றி கொண்ட இளம்படை என்று பாராட்டியுள்ளார்.
கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு பிரதமர் மோடிதான் முதல் காரணம் என்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுகவின் பவள விழாவை ஒட்டி சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பாரிமுனையில் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் ஆயிரம் பேருக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டில் பிரதமர் மீதான வெறுப்பு திமுகவின் வெற்றியை எளிதாக்கியதாக கூறினார்.
சென்னையிலேயோ தமிழ்நாட்டிலேயோ ஒரு வெள்ளமோ புயலோ மழையோ வராத போது ஒரு முறை கூட வந்து எட்டி பார்க்காத திரு மோடி அவர்கள் என்ன பண்ணாரு? தேர்தல் அறிவிச்சோன்னே எட்டு முறை வந்தாரு. மாசத்துக்கு நாலு முறை வந்துட்டு வந்துட்டு போனாரு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல பிரச்சாரமே முடிஞ்சு போச்சு. அப்படியே என்ன பண்ணாரு, இங்க வந்து கன்னியாகுமரியில விவேகானந்தர் சிலையில போய் தியானம் பண்றேன்னு சொல்லி ஒரு சினிமா ஷூட்டிங் கூட அவ்வளவு சிறப்பாக நடக்காது. அந்த அளவுக்கு விதவிதமா கேமரா ஆங்கிள்லாம் வச்சு அவர் படம் பிடிச்சாங்க.
பலமான கூட்டணியை அரவணைத்துச் செல்வதுதான் வெற்றிக்கு முக்கிய காரணம் என முதலமைச்சர் கூறியதாக உதயநிதி ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலும் திமுக நிச்சயம் வெற்றி பெறும் என்று உதயநிதி ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்தார்.
வட மாவட்டங்களில் தங்கள் கட்சி இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாது என்று ஆதவ் அர்ஜுனா பேசிய கருத்து ஏற்புடையதல்ல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கூறியுள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூடுதல் நிதியும் அதிகாரமும் வழங்க வலியுறுத்தி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ராஜரத்னம் மைதானத்தின் அருகே நடந்தது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தனிநபர் விமர்சனத்தை தங்கள் கட்சி ஏற்காது என்றார்.
அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. ஒரு தனி அதாவது விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் தனிநபர்களை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தனிநபரை விமர்சிப்பதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியில தான் தொடர்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளின் வெற்றியில் இடதுசாரிகளின் பங்கு இருக்கிறது என்றும் திமுகவின் வெற்றியில் விசிகவின் பங்கு இருப்பதாகவும் தெரிவித்தார்.
பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பெற்ற பெண்களை காப்பாற்ற,
திமுக அரசை கண்டித்து அதிமுக மகளிரணி சார்பில் நடைபெற்ற போராட்டக் காட்சிகள்தான் இவை. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிவிட்டதாக திமுக அரசை கண்டித்து அதிமுக மகளிரணி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் சரோஜா, வளர்மதி, ராஜலட்சுமி, அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா, காயத்ரி ரகுராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது சமூக விரோத சக்திகளை கட்டுப்படுத்த தவறியதால் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக குற்றஞ்சாட்டி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
பெற்ற பெண்களை காப்பாற்ற பெற்றவர்களுக்கே போராட்டம், போராட்டம்.
கோவையில் இருபத்தி மூன்று வயது பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் தலைமறைவாக இருந்த இயன்முறை மருத்துவர் கைது செய்யப்பட்டார். மருதமுனை அருகே ஐஓபி காலனியில் வசித்து வரும் இயன்முறை மருத்துவர் ஆனந்த கிருஷ்ணன் அங்கு பெரிய பங்களா ஒன்றை கட்டி வருகிறார். கட்டடத்தை அழகுபடுத்துவதற்காக இருபத்தி மூன்று வயது பெண் ஒருவரிடம் ஆர்கிடெக்ட் பணிகளை ஒப்படைத்துள்ளார். வீட்டை அழகுபடுத்தும் பணிக்காக அந்த பெண் சென்றபோது ஆனந்த கிருஷ்ணன் அவரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் கடந்த மாதம் கோவை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் ஆனந்த கிருஷ்ணனை தேடி வந்தனர். இந்நிலையில் கேரள மாநிலம் குமுடியில் பதுங்கியிருந்த ஆனந்த கிருஷ்ணனை காவல்துறையினர் கைது செய்தனர். சினிமா டிக்கெட் கட்டணத்தை அதிகபட்சமாக இருநூற்று ஐம்பது ரூபாய் வரை உயர்த்த தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்க வேண்டும் என திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி பெரிய நடிகர்களின் படத்தை திரைக்கு வந்து எட்டு வாரம் கழித்து அதற்கு அடுத்த வரிசையில் உள்ள நடிகர்களின் படத்தை ஆறு வாரங்கள் கழித்தும் ஓடிடியில் வெளியிடுமாறு தயாரிப்பாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ் திரைப்படங்களை நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தான் திரையிடப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. திரையரங்குகளில் பராமரிப்பு கட்டணத்தை அனுமதி கட்டணத்தில் இருந்து பத்து சதவீதம் வசூலிக்க அனுமதிக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஏற்ப மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளில் அதிகபட்சமாக இருநூற்று ஐம்பது ரூபாய் வரை டிக்கெட் கட்டணத்தை உயர்த்துவதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோன்று ஏசி திரையரங்குகளில் இருநூறு ரூபாயும் ஏசி அல்லாத திரையரங்குகளில் நூற்று ஐம்பது ரூபாய் வரை டிக்கெட் கட்டணத்தை உயர்த்த அனுமதி வழங்குமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். அவற்றுடன் தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் திரைப்படங்களை திரையிட அனுமதி வழங்க வேண்டும் என்றும் இத்தனை காட்சிகள் தான் திரையிட வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை விலக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.